முன்னிறுத்தி ஆகஸ்ட் மூணு குமுடி ஆரம்பிக்கிறோம் உள்ளம் தேரி இல்லம் நாடி அதான் எங்களோட கேப்ஷன் அதாச்சு தமிழ்நாடு முழுவதும் ஆகஸ்ட் மூணுலேருந்து இருபத்தெட்டு வரைக்கும் எங்களோட சுற்றுப்பயணம் இருக்கும் தமிழ்நாடு முழுவதும் அது முதல் கட்டமாக ஒரு சில தொகுதிக்கு போகிறோம் இரண்டாம் கட்டம் உங்களுக்கு தலைமை விகிதம் அறிவிப்பாங்க தேசிய முற்போக்கு திராவிடர்களின் கட்சியை ம வலுப்படுத்தியும் மக்கள் மனதில் நம்பிக்கையை மீண்டும் விதைக்கிறதுக்கும் எங்களோட பயணம் இருக்கும் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் எங்கள் பொதுச் செயலாளர் ஓட தலைமையில் தமிழ்நாடுகளும் தொண்டர்களோட மக்களோட எங்களுக்கு பயணம் இருக்கும் என்னென்ன கூட்டணியில் இல்லை இங்கே பொதுச் செயலர் தெளிவாகவே சொல்லியிருக்காங்க ஜனவரி ஒம்போது கடலூர் மாநாட்டில் எங்களோட கூட்டணியை பற்றி நாங்கள் சொல்லுவோன்ட்டு இன்றைக்கி இந்த அடுத்த கட்ட அடுத்த அஞ்சு ஆறு மாதம் எங்கள் கட்சி பணிகளும் மக்கள் பிரச்சனையும் எங்கள் கட்சி வலுப்படுத்துறதுக்கு மட்டும்தான் எங்களோட சிந்தனையாக இருக்கும் எங்கே போய் பார்க்கலாம் முடியும் ஆ கட்சி சார்

என்ன கேள்வி கேட்குறீங்க இல்லை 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 சார் ஒரு பிரதமர் ஒரு மரியாதை திரும்ப போய் சந்திக்கலேருந்து கேட்குறோம் இல்லை மரியாதை நிமிஷம் தேவையான நேரத்தில் நாங்கள் போய் சந்திப்போம் எங்களுக்கு என்னைக்கு தேவையோ அன்றைக்கி சந்திப்போம் இல்லை நீங்கள் புரியல நீ அவர் வந்திருக்காருன்னா அவர் வந்து பிரதமராக வந்து அவர் மக்கள் பணியே செய்ய வந்திருக்காரு கூட்டணி எல்லாம் நாங்கள் ஜனவரி ஒம்போது நாங்கள் சொல்கிறோம்னு சொல்லியிருக்கோன்னா அப்போ நாங்கள் சொல்கிறோம் என்னங்க வரவேற்கிறோம் கமல்ஹாசன் சார் வந்து நின்ன நாளாக சினிமா துறையிலிருந்து இன்னைக்கு அரசியலுக்கு வந்து இன்றைக்கி அவர் ஒரு வாய்ப்பு திமுக சார்பில் கொடுத்துருக்காங்க நிச்சயம் கமல் சார் வந்து மக்கள் பிரச்சனையை பாராளுமன்றத்தில் பேசுவார் எனக்கு புரியல நீங்க என்ன கேள்வி கேட்கறீங்க தேமுதிக பார்வை மக்களை நோக்கி தான் எந்த நோக்கியும் இல்லை ஓகேங்களா சிம்பிள் தேங்க்யூ முக்கியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி விளையாட்டு அரசியல் வாழ்க்கை முறை மருத்துவம் தொழில்துறை சினிமா பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைதள பக்கங்களோடு இணைந்திருங்கள் உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்